மாநாடு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடத்த இருக்கிறது. இது போன்ற பெரிய நிகழ்ச்சிகள், மகா நிகழ்ச்சிகளை எல்லாம் கூட எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் நடத்துவது என்பது மிக சாதாரண ஒன்றாக ஆகியிருக்கிறது. காரணம், இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் என்ற ஒரு நிகழ்வு உண்டு. அது ஆண்டுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தை தேர்ந்தெடுத்து அதை ஏற்பாடு செய்வார்கள். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பெரும்பாலும் அரசு பல்கலைக்கழகங்கள் மட்டும்தான் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த பொழுது அந்த வாய்ப்பு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்து எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் கிடைத்தது. அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு பத்தாயிரம் விஞ்ஞானிகளும் ஆறு நோபல் லாரியட்டும் வந்தார்கள். அதை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தோம். இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் என்பது இந்தியாவில் நடக்க நடந்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட் அது. அந்த நிகழ்வுக்கு வரு என்றுமே வந்து துவக்கம் துவக்கம் செய்பவர் வந்து அந்த நேரத்தில் இருக்கிற பிரதமராகத்தான் இருப்பார். அந்த வகையில் அன்றைக்கு மன்மோகன் சிங் வந்தார்கள். அதே போல் தருமபுரம் ஆதீனம் அந்த சன்னிதானத்தின் மூலமாகவும் அவர்கள் பலமுறை ஏற்கனவே எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் தொடர்பில் இருக்கிற காரணத்தினாலும் அவருடைய பார்வையில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் அங்கு செய்தால் நன்றாக இருக்கும் இந்த மாநாட்டை என்று சாமிகள் முடிவெடுத்தார்கள், விருப்பப்பட்டார்கள். ஆறாவது மாநாடு சைவ சித்தாந்த மாநாடு. இதை மிக சிறப்பாக அவர்கள் எதிர்பார்க்கிற வகையில் நடத்தி கொடுப்போம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். அதனால் இது வந்து சைவ சித்தாந்தம் இன்றைக்கு ஆறாவது மாநாடு பல நாடுகளிலிருந்து வர இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வந்து அன்றைக்கு கட்டுரைகளை வெளியிடுவார்கள். அவர்கள் செய்த புத்தகங்களையும் கொண்டு வருவார்கள். இது போன்ற ஆராய்ச்சி உள்ளபடியே ஒரு தமிழுக்கு மேலும் மெருகேற்றுகிற வகையில் அன்றைக்கு ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கும். இது தமிழ்நாட்டுக்கு பெருமை. இது போல் நடப்பது என்பது தமிழ்நாட்டுக்கு பெருமை. சைவ சித்தாந்தம் ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலக அளவிலே இருக்கிற ஜப்பான், இன்னும் பல நாடுகளிலே கூட இந்த சைவ சித்தாந்தம் மிக சிறப்பாக போற்றி பாராட்டி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த மாநாடு மிக சிறப்பாக நடக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் பத்திரிகை ஊடகம் சேர்ந்த சேர்ந்தவர்கள், ஊடகத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் தமிழுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டுமென்றால், தமிழுக்கு ஏதாவது பங்காற்ற வேண்டுமென்றால் இந்த மாநாட்டுடைய நிகழ்வுகளை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு மொழி எந்த அளவுக்கு உயர்த்தப்படுகிறது, வளர்க்கப்படுகிறது என்றால் அது பெரும்பாலும் சைவ சித்தாந்த சைவ மடங்கள் மூலமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மிக சிறப்பான அந்த செயலை செய்து கொண்டிருக்கிற சைவ சித்தாந்த அந்த அமைப்புகளை நாம் உள்ளபடியே வணங்குகிறோம், பாராட்டுகிறோம். குறிப்பாக தர்ம ஆதீனம் அதை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறது. ஆக இன்றைக்கு மே மே மாதத்தில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடக்க இருக்கிற இந்த அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாட்டு ஆராய்ச்சி மைய மாநாட்டிற்கு நாம் உலக அளவில் இப்படி ஒரு மாநாடு இதுவரை நடந்தது இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த அன்று நடக்கிற நிகழ்ச்சிகளையும் தகவல் தகவல்களையும் செய்திகளையும் உலக மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டியது ஊடக ஊடக மக்களாகிய உங்களுக்கு உண்டு. அதை சிறப்பாக செய்ய அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை அறிவு என்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவமென்றான், என்னை உன்னி பாரா மறைத்ததுவே பாசம் என்றான். இம்மூன்றும் ஆராய்ந்தவர் முத்தராம். எல்லாம் அல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். நம்முடைய தருமையாதீனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பெற்ற அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூலமாகவும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் தமிழ் பேராயத்தின் மூலமாகவும் சைவ சித்தாந்த அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு வருகின்ற மே மாதம் மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் விமர்சையாக நடைபெற இருக்கிறது. இந்த விழாவிற்கு பலர் ஆய்வுக் கட்டுரைகள் கொடுக்க இருக்கிறார்கள். வெளிநாடுகளிலிருந்து லண்டன் பிரித்தானியா சைவ திருக்கோயில்கள் ஒன்றியம், மலேசியா மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம், அகில இலங்கை இந்து மாமன்றம், கனடா இந்து மாமன்றம், கனடா இந்து கலாச்சார மன்றம் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, மொரீஷியஸ், தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா, ஜப்பான், ஐரோப்பிய நாடுகள் பலவற்றிலிருந்தும் இந்த நிகழ்ச்சிக்கு பேராசிரியர்கள், ஆர்வலர்கள், கட்டுரையாளர்கள் என பல பிரிவுகளிலிருந்து வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதற்காக எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் வேந்தர் அவர்களை நாங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து செய்ய வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தோம். அவர்கள் உடனடியாக எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லாமல் மிக பிரமாதமாக செய்யலாம் என்று அவர்கள் முதலாக எடுத்தவுடனே அதை சொன்னார்கள். அது நமக்கு ஒரு ஆர்வம், உத்வேகமாக இருந்தது. ஆகையினால் இந்த மாநாடு என்பது வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்கள் அந்த கட்டுரையாளர்கள் கொடுப்பதற்கும் இங்கே உள்ள பல்கலைக்கழகம், பல பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் கட்டுரையாளர்களும் பார்வையாளர்களும் வருகிறார்கள். வெளிநாடுகளிலிருந்து ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் பத்து நாடுகளிலிருந்து வருகிறார்கள். அதனால் இந்த மாநாடு பல துறைகளிலிருந்து ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம், திருமுறை, சாத்திரம் இந்த துறைகளிலிருந்து ஆங்காங்கே அமர்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனை கொண்டு வருகின்ற கட்டுரையாளர்களும் அவர்களுக்காக மூன்று தொகுதிகளாக கட்டுரை நூல்கள் வெளியிட இருக்கிறது. மாநாட்டு மலர் வெளியிட இருக்கிறது. இதனை அன்றி மற்ற நூல்கள், சைவ சித்தாந்தம் தொடர்பான நூல்கள் பத்திற்கு மேற்பட்ட நூல்கள் வெளியிட இருக்கிறது. அன்பர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு இன்றைய நாள் நம்முடைய வேந்தர் பாரிவேந்தர் அவர்கள் இந்த பத்திரிகையாளர் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த ஊடகங்கள் இதை நல்ல வகையிலே வெளிப்படுத்த வேண்டும். இவர்களுக்கு உறுதுணையாகவும் நம்முடைய மாநாட்டிற்கு முழு ஒத்துழைப்பும் நல்க கொண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அருணாச்சலம் அவர்கள், கரு நாகராஜன் அவர்கள் உள்ளிட்ட அவர்களுடைய பேராய அன்பர்கள் அனைவருக்கும் நமது நல்வாழ்த்துக்களை கூறி, ஊடகத்துறையினர் நல்ல வகையில் இந்த மாநாடு நடைபெறுவதற்கு தங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும் என்றும், இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சச்சிதானந்தம் காந்தலகம் சச்சிதானந்தம் அவர்கள், பதிவாளர், நம்முடைய பதிவாளர் அனைத்துலக சைவ சித்தாந்த பதிவாளர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். பஞ்சவடி திருக்கோயில் தக்கார் கோதண்டராமன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் நம்முடைய கல்லூரி செயலர், முதல்வர் உள்ளிட்டவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மாநாட்டிற்கென்று பல குழுக்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டினர்களுக்காக தனி ஒரு குழுவும், உள்நாட்டிலே பல பிரிவுகளில் பல குழுக்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அவரவர்கள் அந்தந்த பணியில் இருந்து அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியை செம்மையாக இருந்து செயல்பட்டு இன்னும் இரண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. அதற்குள் தங்களுடைய பணிகளை முடுக்கி வேலை அதிகமாக செய்து இந்த பணியை சிறப்பாக அமைய எல்லா வகையிலேயும் எல்லோரும் ஒத்துழைத்து மாநாடு சிறப்பாக நடத்த வேண்டும் என்று விரும்பி நிறைவு செய்கிறோம்.
சார், இந்த மாநாட்டில் அரசியல் தலைவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க, யாரா கலந்துக்கிறாங்க?
முதலாவது நாட்டினுடைய பிரதம மந்திரியிலிருந்து எல்லாரையும் கூப்பிடுவதற்காக ஆளுநர்கள், பிரதமர்கள், முதல்வர்கள் எல்லாரையும் அழைப்பதற்கான ஆலோசனையில் இருந்து கொண்டிருக்கிறோம். விரைவில் இன்னும் அடுத்த வா அடுத்த கூட்டத்தில் அவர்கள் யார் யார் வருகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிவிக்கும்.
குறிப்பா வெளிநாட்டுல இருந்து எத்தனை எவ்வளவு ஆய்வாளர்கள் கட்டுரைகளை எவ்வளவு கட்டுரைகளை வந்து
ஐநூறு ஐநூறு பேருக்கு வராங்க. வெளிநாடுகளிலிருந்து ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட கட்டுரைகள் வருகிறது. ஐநூறு பேராளர்கள் வந்து கலந்து கொள்கிறாங்க எல்லா நாடுகள்ல இருந்தும். ஜப்பான்லேருந்தே ஐம்பது பேர் வர்றாங்க. க சிவா ஆதீனம் அவங்க தலைமையில். இலங்கை அது மாதிரி நிறைய வர்றாங்க. கனடா, லண்டன் மாநகரத்திலேருந்து நிறைய பேர் வர்றாங்க.
ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கும் சார்? ஏன்னா இப்போ நடுவில் கும்பமேளா பார்த்துருப்போம், கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தது. அது போல கூட்ட நெரிசல் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி ஏற்பாடு?
இல்லை, நாங்கள் அதுக்காக தான் ஒரு ரெண்டாயிரம் பேர் அளவுக்கு தான் இருந்தோம். அது வெளிநாட்டினர் தங்குவதற்கு தனியாக அறைகள், மற்றவர்கள் நம்ம தங்குவதற்கு பெரிய ம மண்டபங்கள், இவைகளை வந்து அவங்க வேந்தரே அவங்க ம இதில் ம பல்கலைக்கழகத்திலேருந்து அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உணவுகளும் அவங்க மிக சிறந்த முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதனால் கூட்ட நெரிசல் இல்லாத அளவுக்கு நாங்கள் அது, ஏன்னா ஒரு அரங்க கூட்டு மா மாநாடாக இது நடப்பதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் அதை ஏற்பாடு செய்ய.
இதில் ம பதிவு பண்ணுறதுக்காக இது போட்டிருக்கோம். அந்த ஃபார்ம்லெட்டு அந்த ப இதில் வந்து பதிவு பண்ணவங்க மட்டும்தான் அங்கே உள்ளார அனுமதிக்கப்படுவார்கள். பார்வையாளர்களுக்கு தனியாகவும், கட்டுரையாளர்களுக்கு தனியாகவும், வெளிநாட்டினர்களுக்கு தனியாகவும் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது.
மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்காக பஞ்சவடி கஷேத்திரத்திலிருந்து பட்டாபிஷேக பிரசாதம் இப்பொழுது குருமா சன்னிதானம் அவர்களுக்கும் கல்வி காவலர் பாரிவேந்தர் அவர்களுக்கும் அந்த கஷேத்திரத்தினுடைய அறங்காவலர் குழு தலைவர் போற்றுதற்குரிய அண்ணன் அவர்கள் இப்பொழுது வழங்கி மகிழ்கிறார்.
ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே நமோ வயம் வை சிரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமः. ஸ்ரீயமேவாவருந்தே சீதே வாஜே புனர்வேத்யாः க்ஷேமோ வை ராஜ்யஸ்ய சீதோ வாசः க்ஷேமமேவாவருந்தே. நானாரூபா பவந்தி தஸ்மாத் நானாரூபா பவந்தி பகுரூபா பவந்தி தஸ்மாத் பகுரூபா
சமர்த்தனி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்டு நீராடினார். தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலொடுகையில் உலக பூங்குவலை போதி பொறிகொண்டு கண்படுப்ப தேங்காதேவுக்கு சீற்றம் முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
நீங்காத செல்வம் நிறைந்து.
சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன சுக்ரீவாங்கத ஜாம்போ விபீஷண அனுமத் சமேத பட்டாபிஷேக ராமச்சந்திரமூர்த்தி விஸ்வரூப ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேய சாமி பிரசாத சித்திரஸ்து. இந்த விழா ரொம்ப சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு சிறப்பான ப அர்ச்சனை செய்யப்பட்டு இங்கே வழங்கப்படுது. எல்லாம் அமோகமாக இருக்கும். பகவான் எல்லாம் பார்த்துப்பாரு. குரு சன்னிதானம் இருக்கும்போது எல்லாம் அமோகமாக நடக்கும்.
நல்லது.
கோதண்டராமன் கோதண்டராமன்.
நீங்க தொடுங்க.
இங்க வந்து போடுங்க.
இல்லை, சாமி உட்காந்து தான் இருக்காங்க. சாமி உட்காந்து தான் இருக்காங்க. தமிழ்நாடு அரசின் சார்பாக, வள்ளலார் உயர்நிலை குழுவின் சார்பாக சாமிகளுக்கு சிறப்பு சாமி.
வள்ளலாருடைய குடும்பத்திற்கு வள்ளலார் வள்ளலார் ஐந்தாம் தலைமுறை தமிழ்நாடு அரசு வள்ளலார் சார்பாக.
சார்.
அப்படியா? அவருடைய பார்வையில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் அங்கு செய்தால் நன்றாக இருக்கும் இந்த மாநாட்டை என்று சாமிகள் முடிவெடுத்தார்கள், விருப்பப்பட்டார்கள். ஆறாவது மாநாடு சைவ சித்தாந்த மாநாடு. இதை மிக சிறப்பாக அவர்கள் எதிர்பார்க்கிற வகையில் நடத்தி கொடுப்போம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். அதனால் இது வந்து சைவ சித்தாந்தம் இன்றைக்கு ஆறாவது மாநாடு. பல நாடுகளிலிருந்து வர இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வந்து அன்றைக்கு கட்டுரைகளை வெளியிடுவார்கள், அவர்கள் செய்த புத்தகங்களையும் கொண்டு வருவார்கள். இது போன்ற ஆராய்ச்சி உள்ளபடியே ஒரு தமிழுக்கு மேலும் மெருகேற்றுகிற வகையில் அன்றைக்கு ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கும். இது தமிழ்நாட்டுக்கு பெருமை. இது போல் நடப்பது என்பது தமிழ்நாட்டுக்கு பெருமை. சைவ சித்தாந்தம் ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலக அளவிலே இருக்கிற ஜப்பான், இன்னும் பல நாடுகளிலே கூட இந்த சைவ சித்தாந்தம் மிக சிறப்பாக போற்றி பாராட்டி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த மாநாடு மிக சிறப்பாக நடக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் பத்திரிகை ஊடகம் சேர்ந்த சேர்ந்தவர்கள், ஊடகத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் தமிழுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டுமென்றால், தமிழுக்கு ஏதாவது பங்காற்ற வேண்டுமென்றால் இந்த மாநாட்டுடைய நிகழ்வுகளை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு மொழி எந்த அளவுக்கு உயர்த்தப்படுகிறது, வளர்க்கப்படுகிறது என்றால் அது பெரும்பாலும் சைவ சித்தாந்த சைவ மடங்கள் மூலமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மிக சிறப்பான அந்த செயலை செய்து கொண்டிருக்கிற சைவ சித்தாந்த அந்த அமைப்புகளை நாம் உள்ளபடியே வணங்குகிறோம், பாராட்டுகிறோம். குறிப்பாக தர்ம ஆதீனம் அதை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறது. ஆக இன்றைக்கு மே மே மாதத்தில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடக்க இருக்கிற இந்த அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாட்டு ஆராய்ச்சி மைய மாநாட்டிற்கு நாம் உலக அளவில் இப்படி ஒரு மாநாடு இதுவரை நடந்தது இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த அன்று நடக்கிற நிகழ்ச்சிகளையும் தகவல் தகவல்களையும் செய்திகளையும் உலக மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டியது ஊடக ஊடக மக்களாகிய உங்களுக்கு உண்டு. அதை சிறப்பாக செய்ய அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை அறிவு என்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவமென்றான், என்னை உன்னி பாரா மறைத்ததுவே பாசம் என்றான், இம்மூன்றும் ஆராய்ந்தவர் முத்தராம். எல்லாம் அல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். நம்முடைய தருமையாதீனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பெற்ற அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூலமாகவும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் தமிழ் பேராயத்தின் மூலமாகவும் சைவ சித்தாந்த அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு வருகின்ற மே மாதம் மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் விமர்சையாக நடைபெற இருக்கிறது. இந்த விழாவிற்கு பலர் ஆய்வுக் கட்டுரைகள் கொடுக்க இருக்கிறார்கள். வெளிநாடுகளிலிருந்து லண்டன் பிரித்தானிய சைவ திருக்கோயில்கள் ஒன்றியம், மலேசியா மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம், அகில இலங்கை இந்து மாமன்றம், கனடா இந்து மாமன்றம், கனடா இந்து கலாச்சார மன்றம் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, மொரீஷியஸ், தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா, ஜப்பான், ஐரோப்பிய நாடுகள் பலவற்றிலிருந்தும் இந்த நிகழ்ச்சிக்கு பேராசிரியர்கள், ஆர்வலர்கள், கட்டுரையாளர்கள் என பல பிரிவுகளிலிருந்து வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதற்காக எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் வேந்தர் அவர்களை நாங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து செய்ய வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தோம். அவர்கள் உடனடியாக எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லாமல் மிக பிரமாதமாக செய்யலாம் என்று அவர்கள் முதலாக எடுத்தவுடனே அதை சொன்னார்கள். அது நமக்கு ஒரு ஆர்வம் உத்வேகமாக இருந்தது. ஆகினால் இந்த மாநாடு என்பது வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்கள் அந்த கட்டுரையாளர்கள் கொடுப்பதற்கும் இங்கே உள்ள பல்கலைக்கழகம் பல பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் கட்டுரையாளர்களும் பார்வையாளர்களும் வருகிறார்கள். வெளிநாடுகளிலிருந்து ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் பத்து நாடுகளிலிருந்து வருகிறார்கள். அதனால் இந்த மாநாடு பல துறைகளிலிருந்து ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம், திருமுறை, சாத்திரம் இந்த துறைகளிலிருந்து ஆங்காங்கே அமர்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனை கொண்டு வருகின்ற கட்டுரையாளர்களும் அவர்களுக்காக மூன்று தொகுதிகளாக கட்டுரை நூல்கள் வெளியிட இருக்கிறது. மாநாட்டு மலர் வெளியிட இருக்கிறது. இதனை அன்றி மற்ற நூல்கள், சைவ சித்தாந்தம் தொடர்பான நூல்கள் பத்திற்கு மேற்பட்ட நூல்கள் வெளியிட இருக்கிறது. அன்பர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு இன்றைய நாள் நம்முடைய வேந்தர் பாரிவேந்தர் அவர்கள் இந்த பத்திரிகையாளர் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த ஊடகங்கள் இதை நல்ல வகையிலே வெளிப்படுத்த வேண்டும். இவர்களுக்கு உறுதுணையாகவும் நம்முடைய மாநாட்டிற்கு முழு ஒத்துழைப்பும் நல்க கொண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அருணாச்சலம் அவர்கள், கரு நாகராஜன் அவர்கள் உள்ளிட்ட அவர்களுடைய பேராய அன்பர்கள் அனைவருக்கும் நமது நல்வாழ்த்துக்களை கூறி ஊடகத்துறையினர் நல்ல வகையில் இந்த மாநாடு நடைபெறுவதற்கு தங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும் என்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சச்சிதானந்தம் காந்தலகம் சச்சிதானந்தம் அவர்கள், பதிவாளர், நம்முடைய பதிவாளர் அனைத்துலக சைவ சித்தாந்த பதிவாளர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். பஞ்சவடி திருக்கோயில் தக்கார் கோதண்டராமன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் நம்முடைய கல்லூரி செயலர், முதல்வர் உள்ளிட்டவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மாநாட்டிற்கென்று பல குழுக்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டினர்களுக்காக தனி ஒரு குழுவும் உள்நாட்டிலே பல பிரிவுகளில் பல குழுக்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அவரவர்கள் அந்தந்த பணியிலே இருந்து அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியை செம்மையாக இருந்து செயல்பட்டு இன்னும் இரண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. அதற்குள் தங்களுடைய பணிகளை முடுக்கி வேலை அதிகமாக செய்து இந்த பணியை சிறப்பாக அமைய எல்லா வகையிலேயும் எல்லோரும் ஒத்துழைத்து மாநாடு சிறப்பாக நடத்த வேண்டும் என்று விரும்பி நிறைவு செய்கிறேன்.
சார், இந்த மாநாட்டுல அரசியல் தலைவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க, யாரா கலந்துக்கிறாங்க?
முதலாவது நாட்டினுடைய பிரதம மந்திரியிலிருந்து எல்லாரையும் கூப்பிடுவதற்காக ஆளுநர்கள், பிரதமர்கள், முதல்வர்கள் எல்லாரையும் அழைப்பதற்கான ஆலோசனையில் இருந்து கொண்டிருக்கிறோம். விரைவில் இன்னும் அடுத்த வா அடுத்த கூட்டத்தில் அவர்கள் யார் யார் வருகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிவிக்கும்.
குறிப்பா வெளிநாட்டுல இருந்து எத்தனை எவ்வளவு ஆய்வாளர்கள், கட்டுரைகளை எவ்வளவு கட்டுரைகள் இருந்து?
ஐநூறு ஐநூறு பேருக்கு வராங்க. வெளிநாடுகளிலிருந்து ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட கட்டுரைகள் வருகிறது. ஐநூறு பேராளர்கள் வந்து கலந்து கொள்கிறாங்க எல்லா நாடுகள்ல இருந்தும். ஜப்பான்லேருந்தே ஐம்பது பேர் வர்றாங்க. க சிவா ஆதீனம் அவங்க தலைமையில். இலங்கை அது மாதிரி நிறைய வர்றாங்க. கனடா, லண்டன் மாநகரத்திலேருந்து நிறைய பேர் வர்றாங்க.
ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கும் சார்? ஏன்னா இப்போ நடுவில் கும்பமேளா பார்த்துருப்போம், கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தது. அது போல கூட்ட நெரிசல் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன மாதிரி ஏற்பாடு?
இல்லை, நாங்கள் அதுக்காக தான் ஒரு ரெண்டாயிரம் பேர் அளவுக்கு தான் இருந்தோம். அது வெளிநாட்டினர் தங்குவதற்கு தனியாக அறைகள், மற்றவர்கள் நம்ம தங்குவதற்கு பெரிய ம மண்டபங்கள், இவைகளை வந்து அவங்க வேந்தரே அவங்க ம இதில் ம பல்கலைக்கழகத்திலேருந்து அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உணவுகளும் அவங்க மிக சிறந்த முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதனால் கூட்ட நெரிசல் இல்லாத அளவுக்கு நாங்கள் அது, ஏன்னா ஒரு அரங்க கூட்டு மா மாநாடாக இது நடப்பதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் அதை ஏற்பாடு செய்ய ம் இதில் ம பதிவு பண்ணுறதுக்காக இது போட்டிருக்கோம். அந்த ஃபார்ம்லெட்டு அந்த ப இதில் வந்து பதிவு பண்ணவங்க மட்டும்தான் அங்கே உள்ளார அனுமதிக்கப்படுவார்கள். பார்வையாளர்களுக்கு தனியாகவும், கட்டுரையாளர்களுக்கு தனியாகவும், வெளிநாட்டினர்களுக்கு தனியாகவும் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது.
மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்காக பஞ்சவடி கஷேத்திரத்திலிருந்து பட்டாபிஷேக பிரசாதம் இப்பொழுது குருமா சன்னிதானம் அவர்களுக்கும் கல்வி காவலர் பாரிவேந்தர் அவர்களுக்கும் அந்த கஷேத்திரத்தினுடைய அறங்காவலர் குழு தலைவர் போற்றுதற்குரிய அண்ணன் அவர்கள் இப்பொழுது வழங்கி மகிழ்கிறார்.
ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே நமோ வயம் வை சிரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய
நமஹ.
ஸ்ரீயமேவாவருந்தே சீதேவாதே புனர்வேத்யः க்ஷேமோ வை ராஜ்யஸ்ய சீதோ வாசः
க்ஷேமமேவாவருந்தே.
நானாரூபா பவந்தி நானாரூபா
தஸ்மாத் நானாரூபா பகுரூபா பவந்தி. தஸ்மாத் பகுரூபா
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்டு நீராடினார். தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலொடுகையில் உலக பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப எங்காதேவுக்கிருந்து சீற்றம் முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன சுக்ரீவாங்கத ஜாம்ப விபீஷண அனுமத் சமேத பட்டாபிஷேக ராமச்சந்திரமூர்த்தி விஸ்வரூப ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேய சாமி பிரசாத சித்திரஸ்து. இந்த விழா ரொம்ப சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு சிறப்பான ப அர்ச்சனை செய்யப்பட்டு இங்கே வழங்கப்படுது. எல்லாம் அமோகமாக இருக்கும். பகவான் எல்லாம் பார்த்துப்பாரு.
ஓகே,
குரு சன்னிதானம் இருக்கும்போது எல்லாம் அமோகமாக நடக்கும்.
நல்லது.
கோதண்டராமன் கோதண்டராமன்.
நீங்கள் தொடுங்க.
ஐயா, சாமி உட்காந்துதான் இருக்காங்க. சாமி உட்காந்துதான் இருக்காங்க. தமிழ்நாடு அரசின் சார்பாக வள்ளலார் உயர்நிலை குழுவின் சார்பாக சாமிகளுக்கு சிறப்பு சாமி.
வள்ளலாருடைய குடும்பத்திற்கு வள்ளலார் வழி ஐந்தாம் தலைமுறை தமிழ்நாடு அரசு வள்ளலார் சார்பாக. நீ
பேசலாம் பேசலாம்.
அப்படியா? நிகழ்ச்சிகள், மகா நிகழ்ச்சிகளை எல்லாம் கூட எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் நடத்த.